உங்களுடைய பெயருக்கு பின்னால் எந்த தொழில் இருக்கிறதோ அந்த தொழில் சம்பந்தப்பட்ட கிரகம் தான் உங்களுடைய ஜாதகத்தில் சனியோடு இணைந்திருக்கிறார் என்பதை. குரு என்பது ஆன்மீகம், RAGU என்பது நாத்திகம். இப்போ என் கர்மா அந்த இடத்துல சரியா வேலை செய்யுமானா வேலை செய்யாது. இப்ப என்ன போய் வட்டி தொழில் பாருங்கன்னா என்னால என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. என்ன போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா வேற சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடுங்கன்னா நான் பார்த்தது, நான் வளர்ந்தது, என்னுடைய கேரக்டருக்கு அது சட்டத்திற்கு புறம்பான விஷயம்தான் பிரதானம். நான் வந்து கமிஷன் பேஸ் தான் எனக்கு பிரதானம் அப்படின்றவருக்கு இந்த வடக்கு கிழக்கு குரு காரகத்துவம் நிறைந்த மனை அப்படியே அவர் தொழிலை லாக் பண்ணும். வடகிழக்கு படி வந்து பாத்தீங்கன்னா மரணத்தை உருவாக்கும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா? ஆனா ஒருவேளை ஒரு மனிதன் தனி மனிதனாக வாழ்கின்ற பட்சத்தில் வடகிழக்குல படி என்ன கழிவறையே இருந்தாலும் அவனை ஒன்றும் செய்யாது. ஒரு வீட்டுல இதை ஒரு சாதாரண ஒரு பெண்மணி வீடியோவா பாக்குறாங்கன்னா அசைவம் சாப்பிட்டா கர்மா, நீ சாப்பிட்றத நிறுத்துன்னு ஒரு வீட்டுக்காரர் தொந்தரவு பண்ணுவாங்க. ஆனா அவர் கல் உடைக்கிறவராகவோ அவர் தார் சாலையில் வேலையில் பணிபுரிவராகவோ இருந்தால்
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறை அடியார்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் வாஸ்து சம்பந்தமான முக்கியமான ஒரு கேள்வி, எல்லாருடைய மனசுலையும் இருக்கக்கூடிய சந்தேகம் அப்படின்னு சொல்லலாம். குருஜி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி, உங்களுடைய கிளாஸஸ் நம்ம நேயர்கள் பார்த்துருக்காங்க, நிறைய பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய கிளாஸஸ்லையும் அட்டன் பண்ண போகிறாங்க. பொதுவாக நீங்கள் வாஸ்துன்னு சொல்றது எல்லாருக்குமே சேமா, இல்லை ஒரு மனுஷனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் அவன் அந்த வாஸ்துக்கான அமைப்பு மாறுபடுமா? ஏன்னா இது கர்மா சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அடிக்கடி நீங்களும் சொல்றீங்க. இதற்கான ஒரு தெளிவான விளக்கம் குருஜி.
அதாவதுமா கர்மா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதை குறிப்பவர் யார் என்றால் சனி பகவான். இந்த பிறப்பில் இந்த சனி பகவானோடு இணைந்த கிரகத்தை பொறுத்து தான் ஒருவருடைய தொழிலே தீர்மானிக்கப்படுகிறது. நாம் என்ன தொழில் செய்து கொண்டிருக்கிறோமோ அதுதான் நம் கர்மாவின் வெளிப்பாடு. நன்றாக புரிந்து கொள்ளணும்.
என்ன மாதிரி தொழில் செய்யும்?
ஆமா, உங்களுடைய பெயருக்கு பின்னால் எந்த தொழில் இருக்கிறதோ அந்த தொழில் சம்பந்தப்பட்ட கிரகம் தான் உங்களுடைய ஜாதகத்தில் சனியோடு இணைந்திருக்கிறார் என்பதை முடிவு செய்ய வேண்டும். இப்போ எத்தனையோ நபர்கள் உங்களிடமே நீங்களே என்கிட்ட நிறைய முறை மண்டாடிட்டு இருக்கீங்க, அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்க குருஜி அப்படின்னு. ஆனா எனக்கு நான் நேரடியா ஒரு கன்சல்டேஷன் கொடுக்கறத விட வகுப்புல எனக்கு இருக்கக்கூடிய ஆர்வம் வந்து உங்களுக்கு நன்றாகவே தெரியும்.
நிச்சயமா தெரியும்.
அதே போல இந்த பாரம்பரியத்தை சரியாக பின்பற்றுதல்ல ரொம்ப ஆர்வம் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவான் மேல் நேரடியான குரு பார்வை.
அப்ப என்னன்னா, இந்த சனி குரு சேர்க்கை என்றாலே என்னுடைய தொழில் முறை என்பது முழுக்க முழுக்க குருவினுடைய காரகத்துவம் சம்பந்தப்பட்டதுதான். இப்ப எனக்கு எந்த காரகத்துவம் தேவையில்லை அப்படின்னா செவ்வாய் பகவானுடைய காரகத்துவம் எனக்கு இருக்காது. ஏன்னா என் விதிப்பயன்ல சனியோட குரு இருக்கிறதுனால அந்த செவ்வாய் அப்படின்றது, இப்ப உதாரணமா இப்போ நான் குண்டா இருக்கேன் அப்படின்னா செவ்வாய் வலுக்கிற இடத்துல குரு நீச்சம், குரு வலுக்கிற இடத்துல செவ்வாய் நீச்சம்.
செவ்வாய் நீச்சம்.
இப்போ எனக்கு குரு வலுத்திருக்கிறதுனால என்னால என்ன பண்ண முடியாதுன்னா அந்த செவ்வாய்க்குரிய தோற்றத்தை என் தொழில் தராது. இது மொத விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த கருணை, இந்த பொறுமை, மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்து கோபம் இல்லாம முகத்துல அதை வந்து காட்டாம பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தம், இது எல்லாம் இந்த நடைமுறை வாழ்க்கையில் அதிகம் தேவைப்படுகிறது. இதெல்லாம் சனி குரு சேர்க்கைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தமான ஒன்று. இப்போ என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய தொழிலுக்கு என்னுடைய தொழில் சார்ந்த கிரகம் யாருன்னா குரு. அவர் ஆளுமை செய்யற இடம் வடகிழக்கு. இந்த வடக்கும் கிழக்கும் எனக்கு சரியாக இருக்கின்ற பட்சத்தில் என் கர்மா சரியாக செயல்படும். இதுதான் அதுல இருக்கிற யதார்த்தம். இப்ப உதாரணமா இன்னும் ஒருவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சனியோடு RAGU இருக்குன்னு நம்ம வச்சுப்போமே. இந்த சனி RAGU சேர்க்கையை வந்து ஜோதிடத்துறையில எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா இது ஒரு எதிர்மறையான கிரகம். ஏன்னா ராகுனா அவர் மரணக்காரகன், வட்டி தொழில், பொய் பேசுதல், இது எல்லாமே ராகுவினுடைய குணங்கள்.
ஆமா ஆமா. ம்
இப்போ நல்லா நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா இப்ப சனி RAGU சேர்க்கை இருக்கிற ஒருவர் கண்டிப்பா என்ன பண்ணுவார்னா வட்டி தொழில் தான் செய்வார். இப்ப வாஸ்துல நம்ம என்ன சொல்றோம்னா தெற்கு மேற்கு ரோடு இருக்கிறத தான் RAGU மனைன்னு சொல்றோம். இப்ப அந்த RAGU மனை அவருக்கு சாதகமா தான் இருக்கும். ஆனா குரு காரகத்துவம் இருக்கிற எனக்கு அது பாதகமா இருக்கும். ஏன்னா குரு என்பது ஆன்மீகம், RAGU என்பது நாத்திகம்.
ம் ம்
இப்போ என் கர்மா அந்த இடத்துல சரியா வேலை செய்யுமானா வேலை செய்யாது.
செய்யாது.
இப்ப என்ன போய் வட்டி தொழில் பாருங்கன்னா என்னால என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. என்ன போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா வேற சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடுங்கன்னா நான் பார்த்தது, நான் வளர்ந்தது, என்னுடைய கேரக்டருக்கு அது சரியா செயல்படுத்த முடியாது. அப்போ என் கர்மாவிற்கு அந்த தென்மேற்கு மனை சரி வராது. ஆனா ஒருவேளை சட்டத்திற்கு புறம்பான விஷயம், அதே போல வந்து அதிகப்படியான வட்டி தொழில், அதாவது நீதி நேர்மை இரக்கமற்ற எல்லா குணங்கள் ஒத்த ஒரு ஜாதகருக்கு அந்த மனை வாரி கொடுக்கும். ஏன்னா அது ராகுவுடைய கேரக்டர். அந்த கேரக்டர்லேயே வாழ்பவர்களுக்கும் நாத்திகர்களுக்கும் தென்மேற்கு மனை அள்ளி அள்ளி கொடுக்கும். இப்போ இது கர்மா பொறுத்து தான் மாறுபடுகிறது. இப்ப அப்படிப்பட்ட ஒரு கர்மா இருப்பவரை இப்படிப்பட்ட ஒரு வடகிழக்கு மனையிலேயோ வடகிழக்கு வலுத்த இடத்துலயோ கொண்டு வந்து போட்டா அவருடைய தொழிலே ஜப்தி ஆயிடும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஏன்னா குரு கர்மா அதிகமாகும் பொழுது RAGU கர்மாவுடைய வேகம் என்ன பண்ணிடும், குறைஞ்சிடும்.
குறைந்து விடும்.
அப்போ எனக்கு வட்டி தொழில் தான் பிரதானம், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சட்டத்திற்கு புறம்பான விஷயம்தான் பிரதானம், நான் வந்து கமிஷன் பேஸ் தான் எனக்கு பிரதானம் அப்படின்றவருக்கு இந்த வடக்கு கிழக்கு குரு காரகத்துவம் நிறைந்த மனை அப்படியே அவர் தொழிலை லாக் பண்ணும். இப்ப சொல்லுங்க, வாஸ்து வந்து மனிதனுக்கு மனிதன் மாறுபட்டதா அப்படின்னா ஆம், மாறுபட்டதுதான். சரிங்களா?
நிச்சயமாக, நிச்சயமாக.
அதனால நம்ம ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். சில வீடுகள்ல கேட்பாங்க, நாங்க வடகிழக்கு பூஜை ரூம்ல நல்லா தானே இருக்கோம் அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்பாங்க.
ஆமாம்.
அவங்க எதை நல்லா இருக்கிறாங்கன்றது அவங்களுடைய நிலையில பார்த்து அதை எதை நல்லதுன்னு விரும்புறாங்கன்றதை அவங்கள பார்த்தாதான் நம்ம முடிவெடுக்க முடியும். இப்போ வடகிழக்கு பூஜை அறை யாருக்கு ஆபத்தானதுன்னு சொல்றோம்னா, திருமண வாழ்க்கையை நல்லா வாழணும்னு நினைப்பவர்களுக்கு அது ஆபத்தானது. பொருளாதாரத்துல மேன்மை அடையணும்னு நினைப்பவர்களுக்கு ஆபத்தானது. இல்லறத்திலும் சொந்த பந்தங்களுடைய தேடல் வேணும், வருகை இருக்கணுன்றவர்களுக்கு அது ஆபத்தானது. இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, நான் இந்த உடம்பையே நான் அழிக்க போறேன், எனக்கு பொருளே வேண்டாம், எனக்கு பகவானை பார்க்கிற ஒண்ணு மட்டும்தான் குறிக்கோள் என்பவர்களுக்கு அதை விட புனிதமான பூஜை அறை வேற எதுவுமே கிடையாது.
இந்த ஆன்மீகம், அப்புறம் துறவரம், இந்த மாதிரி.
துறவரம் இருப்பவர்களுக்கு வடகிழக்கு பூஜை அறை மிக சிறப்பு. அவர்களை ஆயுள் பலம் எந்த விதத்திலும் பாதிக்காது. இப்ப நேரடியா வடகிழக்கு பூஜை அறை இதய அறுவை சிகிச்சையை தரும், ஆபத்தை தரும். வடகிழக்கு படி வந்து பாத்தீங்கன்னா மரணத்தை உருவாக்கும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா? ஆனா ஒருவேளை ஒரு மனிதன் தனி மனிதனாக வாழ்கின்ற பட்சத்தில் வடகிழக்குல படி என்ன கழிவறையே இருந்தாலும் அவனை ஒண்ணும் செய்யாது. காரணம் என்னன்னா தான் மாறும்.
குடும்பமாக இருக்கும் பொழுதுதான் பாதிப்பு.
அந்த அந்த KETHU எந்த கிரகத்தினுடைய கர்மாவில் இருக்கிறோமோ அதற்குரிய செயல் இருக்கின்ற வரையிலும் அந்த மனிதனை ஒன்றும் செய்யாது. இப்ப வடகிழக்கில் படி இருக்கிறது, கழிவறை இருக்கிறது என்றால் அவர் தனி மனிதனாக வாழணும், சன்னியாசியாக வாழணும், பொருள் வரவு வேண்டாம் என்று மனநிலையோடு இருப்பவரை வடகிழக்கு 100 வருஷம் வாழ்ந்தாலும் அவருடைய ஆயுளை கெடுக்காது. ஆனால் தான் ஒரு திருமணம், ஒரு கிரகஸ்த வாழ்க்கை என்பது KETHU வுக்கு அப்பாற்பட்டது, அது RAGU சம்பந்தப்பட்டது. அதை தொட ஆரம்பிச்சிட்டாருன்னா இதுக்கு பேரு தான் கிரகயுத்தம். அதற்கு பிறகுதான் அவங்க பலன்களை அனுபவிக்கிறாங்க. சோ வாஸ்து என்பது நம்மளுடைய தேடல் என்ன என்பதை பொறுத்து வாஸ்து முடிவு செய்ய வேண்டும்.
இதனால தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா இருந்தோம், எந்த பிரச்சனையும் இல்லை, கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் ப்ராப்ளம் ஆச்சு.
அதுக்கப்புறம் தான் பிரச்சனை ஆச்சு. கண்டிப்பா கண்டிப்பா. அதைத்தான் இந்த இடத்துல என்னன்னா வாஸ்துவாக ஒவ்வொரு வாஸ்து நிபுணர் சொல்லும் பொழுது முரண்பாடு ஏற்படுறதுக்கான காரணம். இப்போ இருக்கிற வாஸ்து நிபுணர்கள் என்னை முதற்கொண்டு இதை எதை அடிப்படையா வச்சு சொல்றோம்னா, இல்லற வாழ்க்கையை அடிப்படையை வைத்துதான் வாஸ்து சொல்லப்படுது.
கண்டிப்பா.
இப்ப தென்மேற்குல ஏன் பெட்ரூம் போடணும், ஏன் தென்கிழக்கு சிறப்பா இருக்கணும், ஏன் வடகிழக்கு சிறப்பா இருக்கணும்னா இதெல்லாம் இல்லற மார்க்கத்தில் உள்ளவர்களுக்கான விஷயம். ஒருவேளை ஒவ்வொரு கர்மாவும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு கர்ம நியதிகள் இருக்கிறது. அந்த கர்ம நியதிகளுக்கு ஏற்ப வாஸ்து வந்து மாறுபடுகிறது என்பதுதான் உண்மை. அப்ப என்னன்னா, நம்ம ஏன் பிரணவ வாஸ்துல இந்த 5 நாள் வகுப்பு போடுறோம்னா, உங்களுடைய தொழில், ஏன்னா 9 கிரகத்திற்குரிய தொழிலும் நம்ம என்ன பண்றோம்னா அதுல சொல்லிடுறோம். அப்போ நம்மளுடைய தொழிலை வைத்தே நாம் என்ன கிரக கட்டுப்பாட்டில் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு அந்த கிரகத்திற்குரிய இடத்தை நம்ம வலுப்படுத்துறதை தவிர வேற வழி இல்லை.
இப்ப நிறைய ஆண்கள் வேலைக்கே போறது இல்லைன்னு வீட்டுல இருக்கிற பெண்கள் வருத்தப்படுவாங்களே, அப்ப அவங்களுக்கு தொழில் ஒண்ணுமே நம்ம சொல்ல முடியாது.
ம் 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 இல்ல, வேலைக்கே போகாத ஒருத்தரை வேலைக்கு போகணும்னு நம்ம சொல்ல முற்படும் பொழுதுதான் அங்க வேலைக்கு போகவே கூடாதுன்ற கிரகநிலை இருக்குன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
சரிங்களா? அப்ப என்னன்னா அவர் வந்து எதிர்காலத்தை பத்தி எந்த குறிக்கோளும் இல்லாமல் இருக்கிறார் அப்படின்னா அதற்கு KETHU. அப்ப KETHU ஆளுமை செய்யற இடம் வடமேற்கு. வடமேற்கு பாதித்திருந்தா எந்த வீட்டிலையும் வேலைக்கு யாரும் போக மாட்டாங்க. அவ்வளவுதான் யதார்த்தம். அதாவது நம் இன்னைக்கு என்ன நிலையில் இருக்கிறோம், நம்ம இருக்கிற நிலைமையை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம்னா அந்த வீடு ஓகே. நம்ம இருக்கிற நிலைமையை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலன்னா உங்க தாட்டுக்கும் உங்க வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லாம இருக்கு. ஸோ ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. அப்ப அதனாலதான் இந்த RAGU காரகத்துவத்தில் மட்டுமே இருப்பவர்களுக்கு ராகுமனை சரியா இருக்கும். இப்ப உதாரணமா வடக்கு மேற்கு ரோடு இருக்கு, இது வடமேற்கு கார்னர் சைட்டுன்னு சொல்லுவோம். இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரிடத்துல உட்கார்ந்து தொழில் புரிபவருக்கு இந்த மனை செட் ஆகாது. ஆனா அந்த சந்திர மனையில சந்திர காரகத்துவத்திற்கு உட்பட்டவர்களுக்கு ஓஹோன்னு இருக்கும். அப்ப ஹோட்டல், மெடிக்கல் ஷாப், இந்த மாதிரி வந்து அதே போல காய்கறி, விவசாயம், இவர்களுக்கெல்லாம் இந்த சந்திரமனை நன்றாக கொட்டி தான் கொடுக்கும். ஸோ எந்த கிரகத்தையும் நம்ம வாழ்க்கையில இது கெட்டதுன்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. நம் விருப்பத்தை பொறுத்து நாம் எந்த கிரகம் எடுத்தாலும் அது சுபத்துவம் தான். இப்ப நான் வந்து மகாலட்சுமி பொருள் பத்தி பேசினேன்னா, அதாவது இந்த பொருள் மீதும் அதே போல உடலாசை மீதும் பற்றில்லாத மகான்களுக்கு நான் பேசுவது ஆப்போசிட்டா தான் இருக்கும்.
ஆமாங்க.
ஆசை உள்ள நமக்கு மகான்கள் பேசுவதன் மேல பற்றில்லாம தான் இருக்கும். சோ ஆசை RAGU, ஆசை அறுப்பது KETHU. சோ நம்ம எல்லாம் மானிட பிறப்புகள், யதார்த்தமாக எல்லா வாழ்க்கையும் வாழ்பவர்கள், நம்மளாம் RAGU கொள்கையை தான் எடுத்துப்போம். அதே போல KETHU தன்மையோடு இருப்பவர்கள் அவங்க ஆன்மா கொள்கையை தான் எடுத்துப்பாங்க. ராகுவால் இருப்பவர்கள் எல்லாம் உடல் கொள்கை, பொருள் கொள்கை. அதே போல கேதுவால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆன்மா கொள்கை, ஆகாய வாழ்க்கை.
KETHU
சோ இப்ப பூமி வாழ்க்கை நல்லா வாழுறதுக்கும் வாஸ்து இருக்கு, ஆகாய வாழ்க்கையை நல்லா வாழ்றதுக்கும் வாஸ்து இருக்கு. புரியுதுங்களா? சோ ஆகாய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்பினால் அவர்களுக்கு தான் இந்த வடகிழக்கு பூஜை அறை, தென்கிழக்கு கழிவறை. இவர்கள் எல்லாம் பொருளை பத்தி இல்லறத்தை பத்தி சிந்திக்கவே கூடாது. புரியுதுங்களா? ஒருவேளை சிந்தித்தா அதற்கு பிறகுதான் அடி விழும் கிரகத்தால். இதை பேரு தான் நம்ம கிரக யுத்தம்னு சொல்றோம். அப்ப நமக்கு நிச்சயமா
நிறைய பெண்கள் சொல்லுவாங்க, நாங்க என் கணவர் மேல அன்பா இருக்கோம், ஆனா சேர்ந்து வாழ முடியல உலகத்துக்கு.
வரல. ஏன்னா என் மாணவர் தான் அடிக்கடி சொல்வார், அதுக்கான சாஃப்ட்வேர் அப்டேட் படி உங்களுடைய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிடுச்சு. நீங்க என்ன தேடல் உங்களுக்கு இருக்கிறதோ அந்த தேடல் படி ஒரு சாஃப்ட்வேரை பில்ட் பண்ணி அதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷனை நீங்க செயல்படுத்தும் பொழுது அதால அது கொடுக்க முடியாது. அதற்கு பேர் தான் கிரக யுத்தம். ஸோ நமக்கு என்ன தேவையோ, நம் கர்மா எதன் அடிப்படையில் இருக்கிறதோ அப்படி ஒவ்வொரு வீட்டினுடைய வாஸ்துவும் மாறும். அதை பொறுத்து பலன்கள் மாறுபடுகிறது. புரியுதுங்களா? அப்ப என்னன்னா ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கையிலும் சனியை வைத்து தான் எல்லாத்தையுமே முடிவு செய்யப்படும். அதனாலதான் பிரணவ வாஸ்துல ஜோதிடம் என்ற ஒரு அங்கம், கிரகத்தை படிக்கிற ஒரு அங்கம், 27 நட்சத்திரத்தை படிக்கிற ஒரு அங்கத்தையே நம்ம கொடுத்தோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நிறைய வாஸ்து நிபுணர்கள் இதெல்லாம் சொல்லியே தரமாட்டாங்க.
இல்லைன்னா இது எல்லாருக்குமே புரியாது.
வெறும் வாஸ்து வாஸ்துன்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா.
அந்த 4 திசைகளை வச்சே தான் மாத்தி மாத்தி பேசுவாங்க. நீங்க வந்து அது கூட ஜோதிடமும் சொல்லி தரீங்க. வர்றவங்க பூரா பாத்தீங்கன்னா நட்சத்திரம் என்னன்னு தெரியுது, கிரகங்கள் என்னன்னு தெரியுது.
ஆமா, இன்னும் ஒரு உதாரணம் நம்ம எடுத்துக்கலாமா? இப்போ ஒரு ஆர்மி ஆபீசர், ஒரு போலீஸ் ஆபீசர் நம்ம எடுத்துப்போமே. இப்போ இவர்களுக்கு எல்லாமே வந்து அசைவ உணவு இல்லாமல் தன்னுடைய தொழிலை பார்க்க முடியாது.
பண்ண முடியாது. ஆமா,
ஏன்னா அவர்களுக்கு உடல் பலமும் 10 பேர் அடிக்க வந்தாலும் அவர்களுக்கு அதை சமாளிக்கக்கூடிய திறன் வேணும்னா அவர்கள் அசைவ உணவிலிருந்து மாறுபடக்கூடாது.
எதிர்கொள்ளணும். ஆமா.
ஏனால் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய கர்மாவும் அந்த கர்மாவிற்கு ஏற்ற தர்மத்தை அவர்கள் செய்தே தீர வேண்டும். ஸோ அவர்கள் சாப்பிடும் பொழுது அதுல தவறு இல்லை. ஆனா என் கர்மா, என் கொள்கை என்ன அப்படின்னா, நான் ஓரிடத்திலிருந்து அசையாமல் உட்கார்ற கர்மா, நான் வந்து கருணை, அறம், தெய்வ நிலை இப்படி படித்திருக்கிற கர்மா. ஸோ இந்த இடத்துல வந்து நான் வந்து எல்லா உயிர்களிலும் நாம் வந்து நாட்டத்தை வந்து அதிகப்படுத்தும் பொழுதுதான் என் கர்மா என் தர்மத்திற்கு அது சரியானது. ஸோ என் தர்மம் என்ன சொல்லியிருக்கிறதோ அதை நான் பின்பற்றுறேன். இப்போ நீங்க ஒரு விவசாயியாக இருந்து அதே போல வந்து பாத்தீங்கன்னா உடலால் உழைப்பவராக இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் என் தர்மத்தை பின்பற்ற முடியாது.
முடியாது.
ஏன்னா அவர்களுடைய கொள்கை உடல் சார்ந்து உழைச்சாதான் பணம் என்று இருக்கின்ற பொழுது அறிவு சார்ந்த நிலை மாறுகிற வரையும், இந்த அறிவை மேம்படுத்துகிற வரையிலும் என்னுடைய தர்மம் செல்லுபடி ஆகாது.
ஆமா,
அறிவு மட்டுமே பிரதானம், எனக்கு உடலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் அல்லன்னு இளமையிலேயே அறிவை மேம்படுத்தியிருந்தால் என் தர்மத்திற்கு எந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் மாறலாம். அவர்கள் சைவராக இருக்கலாம்.
நிச்சயமாக நிச்சயமாக
அவர்களுக்கு அந்த தர்மத்தில் மாறுகின்ற பொழுதுதான் அதற்கு மாற்றம் கிடைக்கும். ஆனா நான் உடம்பு முழுக்க உழைச்சிக்கிட்டு இருக்கேன், என்னால வந்து சைவமாக மாற முடியும் அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இன்னைக்கு அசைவர்களாக இருப்பவர்களை கர்மா கர்மா என்று சைவமாக மாற்றுகிறார்கள். இதுல ஒரு விஷயத்தை நீங்க ரொம்ப கவனமா முடிவு பண்ணணும். ஒரு வீட்டுல இதை ஒரு சாதாரண ஒரு பெண்மணி வீடியோவா பாக்குறாங்கன்னா அசைவம் சாப்பிட்டா கர்மா, நீ சாப்பிட்றதை நிறுத்துன்னு ஒரு வீட்டுக்காரர் தொந்தரவு பண்ணுவாங்க. ஆனா அவர் கல்லுடைக்கிறவராகவோ அவர் தார் சாலையில் வேலையில் பணிபுரிவராகவோ இருந்தால் அது தர்மத்திற்கு எதிரானது என்பதுதான் நான் சொல்றது.
உடலால் உழைக்கக்கூடிய செயல்களுக்கு அவங்களுக்கு அது தேவைப்படுகிறது.
தேவைப்படும், அது தர்மத்தில் இருக்கிறது. சத்திரிய தர்மத்தில் அசைவம் உண்ண வேண்டும். அதே போல இறை தர்மம், அறம், ஞானம், அறிவு இப்படின்னு வரும் பொழுது அவர்கள் உடலால் செயல்படுத்த வேண்டிய தேவையில்லை. ஏன்னா சிறு வயதில் அறிவை மேம்படுத்தினால் உடல் உழைப்பு கம்மி, சிறு வயதுல அறிவை துரத்தினால் உடல் உழைப்பு வேண்டும்.
ஆமா, அறிவே.
அவர்கள் தானே வெளியில இருப்பவங்க. இப்ப கர்மா என்ற பெயர்ல அவங்கள நீங்க எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னா அவங்க அறிவை மேம்படுத்தணும். அப்ப அறிவை மேம்படுத்தக்கூடிய அளவிற்கு அவங்க ஜாதகத்துல இடம் இருக்கணும்.
ஆமா.
அப்ப அதனாலதான் உடல் உழைப்பை குறிக்கிற கிரகம் செவ்வாய். கரெக்டா பாருங்க, அவர் உச்சமடைகிற இடத்துல குரு நீச்சம். இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ண முடியாதுன்னா அறத்தை பற்றி சிந்திக்கவே முடியாது. அறத்தை பத்தி சிந்திப்பவர்களுடைய இடத்துல கடகம், அது மனசாட்சிக்குரியது, நான்காம் பாவம், அங்க செவ்வாய் நீச்சமாயிருக்கும். அறவாழ்வில் இருந்தால் அவங்க அசைவம் தொடக்கூடாது. இப்படி ஒவ்வொரு மனிதனுடைய கர்மாவிற்கேற்ப அவனுடைய தர்ம நிலை மாறுபடும். எல்லாத்திற்கும் பொதுவான ஒரு தர்மத்தை புகுத்தி ஜோதிடத்தையும் தெய்வ வழிபாட்டையும் தப்பா புகுத்தி கொண்டிருக்கிறாங்க. அதுதான் தவறு. அவர்களுக்கு அசைவ படையல் போடக்கூடிய கருப்பண்ண சுவாமி துணை என்றால் அவர்களுடைய தர்மம் சத்திரிய தர்மமாகவும் வெயிலில் நின்று விவசாயத்தில் உழைக்கிற தர்மத்துல அது இடமில்லை.
நான் போய் பண்ண முடியாது, நான் போய் களை பறிக்க முடியாது.
நிச்சயமாக.
ஏன்னா எனக்கு கொடுத்திருக்கிற தர்மத்தில் என்னால் அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல என் கல்வியோ என் அறிவோ இல்லை. ஒருவேளை நான் இந்த குலத்தில் இருந்து அந்த குலத்திற்கு மாறுகிறேன், அந்த தொழிலுக்கு போறேன்னா அந்த தர்மத்தில் அது சாப்பிடக்கூடிய நிர்பந்தமும் என்ன பண்ணலாம்னா ஏற்பட்டாதான் அதை செய்ய முடியும்.
நிச்சயமாக.
அப்படிதான் இன்னைக்கு பல பேர் சைவர்களாக இருந்தும் அசைவமா மாறி இருக்காங்களே, அது வந்து சரியான நிறைய பேர் கேள்விகளாக கேட்கிறேன். அப்ப என்னன்னா, என்ன தர்மம், எதை நாம் கையில் எடுத்திருக்கிறோம் என்ற தர்மத்தையும் கர்மாவையும் புரிந்து ஒவ்வொருவருக்கும் அந்த செயல்பாடு மாறும் என்பதுதான் யதார்த்தம்.
ஆமாம், கேக்குது.
அதை சரியாக ஆகம வழியில் புரிய வைத்துக் கொண்டிருப்பதுதான் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தினுடைய தனித்துவம்.
அருமை குருஜி. ஏன்னா நீங்க சொல்லும் போதே எனக்கு 2-3 கிரக சேர்க்கை, ஏன்னா எனக்கு தெரிந்தவர்களும் இருப்பார்கள் இல்லையா, அதை கணக்கு போடும்போது நீங்க சொல்றது கரெக்டா அப்படியே இருக்கு.
நிச்சயமா
அந்த அமைப்பு இந்த தொழில் செய்யற அந்த கிரகத்தோட கரெக்டா சனி உட்கார்ந்துருக்கு. அதே மாதிரி அவங்க அந்த மாதிரி ஒரு பாதிப்பு இருக்கிற இடத்துலதான் இருக்காங்க.
இப்ப வந்து ஒரு காவலர் துறையில் இருப்பவர் ஒரு சுத்த சைவமாக இருந்தால் கண்டிப்பா அந்த துறையில் அவர் நெடுநாள் பயணிக்க முடியாது.
ஆமா, இருக்க முடியாது.
அது அவருக்கு பாரமாக இருக்கும். அங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகள், ஏன்னா சைவமாக மாறும் பொழுது நமக்கு அறச்செயல் அதிகமாயிடும். அப்ப அந்த இடத்துல கோபம், தாபம், இதுக்கெல்லாம் நம்ம ரொம்ப கவனம் கொடுக்கறதுனால ஒரு திருடனை அடிப்பது கூட நமக்கு தோணாது, அதை மன்னிக்கிறதான் தோணும்.
ஆமா,
அப்ப திருடனை மன்னிக்காம இருந்தா உலகத்துல திருடன் அதிகமா வளர்ந்துருவாங்க இல்லையா?
அவ்வளவுதான். ஆமா,
அப்ப அவரை அடக்கக்கூடிய அளவுக்கு செவ்வாய் குணம் உள்ள ஒருத்தரால அந்த அறம், அதே போல வந்து அந்த பொறுமை இல்லாத ஒருத்தர் தான் அவனை கட்டுப்படுத்த முடியும். அதுதான் போலீஸ். அதனால எந்த கிரகமும் வேண்டான்னு ஒதுக்க முடியாது. வாஸ்து ஒவ்வொருவருடைய கர்மாவிற்கேற்ப மாற்று பலனை கொடுக்கும். அதனால் தான் பிரணவ வாஸ்துவில் ஜோதிடம், அதனால் தான் 9 கிரகம் பத்தி தெரிஞ்சிருக்கணும், அதனால தான் 27 நட்சத்திரத்தை பத்தி தெரிஞ்சிருக்கணும், அதனால தான் வாழ்க்கையும் மாறும் என்பதை அறிவுறுத்துறேன்.
நிச்சயமா. ஏன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில வந்து மாற்றம் வந்திருக்கு. உங்களுடைய கிளாஸுக்கு வந்து படிச்சு அவங்க வீட்டுல என்ன தவறுகள் இருந்தது, அதே மாதிரி அவங்க ஜாதகத்துல என்ன பிரச்சனை இருந்ததுங்கிறத அவங்களே அந்த 5 நாள் வகுப்பிற்கு அப்புறமாக உணர முடிஞ்சது. இதுதான் நிறைய பேர் சொல்றது. நேர்களோட கேள்வி என்னன்னா, அடுத்த வாஸ்து கிளாஸ் எப்போ? ஏன்னா போன வாட்டி மிஸ் பண்ணவங்க இருப்பாங்க, அதனால அடுத்தது நாங்க எப்போ ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. இதற்கான பதில் குறித்து
அதாவதுமா, இதை நாங்க எப்போ முடிவு பண்ணியிருக்கிறோம்னா ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி அடுத்த வாஸ்து வகுப்பு ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து 5 நாட்கள் சென்னையில் மீண்டும் நடைபெற இருக்கிறது.
அடுத்த வாஸ்துவினுடைய கிளாஸ் நடைபெற இருக்கு. நிச்சயமா.
ஸோ தேவைப்படுபவர்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம்.
இல்லை, நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்கள் ஒரு 7-8 பேட்சா பார்த்துட்டே இருக்கோம், மிஸ் பண்ணிட்டோன்னு பார்த்துட்டு இருக்க நேர்கள் இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க.
நிச்சயமா.
ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். இன்னும் உங்கள் கையில் டைம் இருக்குது. ஸோ புக்கிங் பண்ணிக்கலாம். பிரணவ வாஸ்து படித்தா வாழ்க்கையில் உங்கள் தலைமுறைக்கே சேர்த்து நீங்கள் மாற்றம் செய்ய முடியும். சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியும். அருமையான அழகான விளக்கமான பதிவு வாஸ்து பற்றி கொடுத்ததுக்கு நன்றி குருஜி.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.